அன்பிற்கினிய ஆசிரியர் தோழமைகளை, UGTRB நியமனத்தேர்வு அலகு 9ல புதுக்கவிதை குறித்த தலைப்புல சுகந்தி சுப்பிரமணியம் அவர்கள் குறித்த செய்திகளை இன்றைய காணொலியில பார்க்கலாம். வாழ்க்கை குறிப்பு அப்படின்னு பார்க்குறப்போ, கோவை புறநகரின் ஆலாந்துறை எனும் சிறிய கிராமத்தை சேர்ந்தவர் சுகந்தி சுப்பிரமணியம். உயர்நிலை பள்ளி படிப்பை நிறைவு செய்யவில்லை. 1984 சுப்ரபாரதி மணியனை சுகந்தி மணந்தார். சுப்ரபாரதி மணியனை பத்தி நம்ம எல்லாருக்கும் அறிமுகம் இருக்கு இல்லையா? அவரது இலக்கிய வாழ்க்கை அப்படின்னு பார்க்குறப்போ, சுகந்தியை ஒரு மன சிகிச்சையாக கவிதை எழுத பழக்கினார் கணவர் சுப்ரபாரதி மணியன். சுகந்தி தானா எழுத்துத்துறைக்கு வரல, கணவர் மூலமா தான் வர்றாங்க. அதுவும் அவர் வந்து ஒரு மன சிகிச்சை மாதிரி தனிமையில் இருக்கிறப்போ, நிறைய மன சிக்கல்கள்ல இருக்கப்போ எழுத்துலகுக்கு வந்து அவரை இழுத்துட்டு வர்றாரு கணவர். அது குறிப்பா சுகந்தி குறிப்பிட்ட மனநிலையில் பக்கம் பக்கமாக எழுதுனதை அவர் பார்க்கிறார். பொதுவாக பெண்களுக்குன்னு சில தனிப்பட்ட உடலியல், உளவியல் சார்ந்த சிக்கல்கள் இருக்கு. அதுல இருந்து மீண்டு வர்றதுக்காக இவர் வந்து அந்த எழுத்துலகை வந்து அவங்களுக்கு அறிமுகப்படுத்தி வர்றார். அந்த மாதிரி குறிப்பிட்ட சில சூழல்ல வந்து அவங்க நிறைய எழுதுறத கணவர் பார்க்கிறார். அதுல பெரும்பாலானவைகள் எப்படி இருக்குன்னா மன பிரம்மைகள், முறையீடுகள் சார்ந்தவையா இருக்கு. நிறைய எதிர்பார்ப்புகள் உண்டு, கனவுகள் உண்டு, கற்பனைகள் உண்டு பெண்களுக்கு. அதெல்லாம் ஈடேறாம போறப்போ அவங்க தங்களுக்குள்ளேயே அதை புதைச்சுக்கிறாங்க. அவையெல்லாம் வெளியில வரப்போ அது எப்படி இருக்கும் அப்படின்னு பாக்குறப்போ, அதையெல்லாம் இந்த மாதிரி மன பிரம்மைகளாகவும் முறையீடுகள் சார்ந்தாகவும் மற்றவர்களின் மேல் குற்றம் சொல்லுகிற மாதிரி நிறைய கவிதை விஷயங்கள் அதுக்குள்ள இருக்கிறத அவர் பார்க்கிறார். தனித்து விடப்பட்ட பெண்ணின் அனுபவங்களால் நிரம்பியுள்ளவையாக இவரது படைப்புகள் இருக்கு. அவற்றில் சிலவற்றை பக்கம் பக்கமா எழுதினாங்க இல்லையா, எல்லாத்தையும் நூலாக்க முடியல. குறிப்பிட்ட சிலவற்றை மட்டுமே சுப்ரபாரதி மணியன் கவிதை வடிவில் ஒழுங்குக்கு கொண்டு வந்து 1988 அன்னம் பிரசுரம் வழியாக பிரசுரித்தார். புதையுண்ட வாழ்க்கை என்ற தலைப்பில் அவரின் முதல் கவிதை தொகுப்பை கவிஞர் மீரா வெளியிட்டார். அன்னம் பிரசுரம் மீராவோட தான், அவர் தான் வந்து அதை வெளியிடுறாரு. புதையுண்ட வாழ்க்கை அப்படிங்கிற தலைப்புல அந்த சுகந்தி சுப்பிரமணியம் எழுதினதோட கவிதை வடிவம் வந்து வெளியில வருது. இரண்டாம் கவிதை தொகுப்பான மீண்டெழுதலின் ரகசியம் இந்த வந்து தமிழினி வசந்தகுமார் வந்து வெளியிடுறாங்க. சுகந்தி சுப்பிரமணியன் கவிதைகள் தமிழினி வெளியீடாக இப்போது கிடைக்கின்றன. இவருடைய மறைவுக்கு பிறகு அவரது வெளிவராத கவிதைகள், சிறுகதைகள், டைரி குறிப்புகள் ஆகியவற்றை சேர்த்து மொத்த தொகுப்பாக சுகந்தி சுப்பிரமணியன் படைப்புகள் என்ற பெயரில் டிஸ்கவரி புக் பேலஸ் வெளியிட்டுள்ளது. சுகந்தி சுப்பிரமணியம் இல்லை, இப்போ இறந்துட்டாங்க. அவரோட மறைவுக்கு பிறகு அவங்க எழுதுனதுல இருந்து வெளிவராத கவிதைகள், சிறுகதைகள், அவங்களுக்கு டைரி எழுதக்கூடிய வழக்கம் இருந்திருக்கு. அந்த டைரி குறிப்புகள் எல்லாத்தையும் மொத்தமா தொகுத்து சுகந்தி சுப்பிரமணியன் படைப்புகள் அப்படிங்கிற பேர்ல டிஸ்கவரி புக் பேலஸ் வந்து நூலா வெளியிட்டிருக்காங்க.
இலக்கிய இடம் அப்படின்னு பாக்குறப்போ இதுவரைக்கும் ஆண்கள் பயன்படுத்தி கொண்டிருந்த மொழியைத்தான் பெண்களும் பயன்படுத்துகிறார்கள். பெண்களுக்கு தனியாக மொழி நடை கிடையாது. ஆண்கள் என்ன மொழியில எழுதுறாங்களோ அதே மொழியை தான் பெண்களும் எழுதுனாங்க. பெண்களுடைய மொழியாக இதை மாற்றுவதற்கு பெரிய முயற்சி எதுவும் இல்லை. ரொம்ப குறைவான முயற்சி தான் நடந்திருக்கு. இதில் மாற்று கருத்துக்கும் இடம் உண்டு. அப்படியான முயற்சியை தொடங்கி வைத்தவர் சுகந்தி சுப்பிரமணியன் என கவிஞர் சுகுமாரன் மதிப்பிடுகின்றார். ஆண்களோட சூழலும் வாழ்வியலும் உளவியலும் உடலியலும் வேற, பெண்களோடது முற்றிலும் வேற. ஆனா கவிதை உலகம் எப்படி இருக்கு அப்படின்றப்போ ஆண்கள் என்ன மாதிரியான மொழிகளை பயன்படுத்துறாங்களோ அதே மொழிகள் தான் பெண்களும் பயன்படுத்தக்கூடிய சூழல்ல இருக்கு. இதுல வந்து நிறைய மாற்று கருத்தும் இருக்கலாம். அது என்ன ஆண்களுக்கு ஒரு மொழி பெண்களுக்கு ஒரு மொழி இருக்கா அப்படின்ட்டு. கண்டிப்பாக ஆழமா படிக்கிறப்போ அந்த மொழி வேறுபாட்டை நம்மால் உணர முடியும். இந்த மாதிரியான பெண்ணின் மொழியை கவிதையில் கொண்டு வந்த அந்த புதிய முயற்சியை தொடங்கி வைத்தவர் சுகந்தி சுப்பிரமணியன் அப்படின்னு சொல்லி கவிஞர் சுகுமாரன் சொல்ற. சுகந்தியின் கவிதைகளில் உணர்வுகள் மற்றும் சில அழகியல் மொழி வெளிப்பாடுகள் அவருடையவை என்றால் கவிதை வடிவம், வரியமைப்பு எல்லாமே சுப்ரபாரதி மணியனால் உருவாக்கப்பட்டவை. கருதான் வந்து சுகந்தி சுப்பிரமணியனோட அந்த வடிவம் வந்து நம்ம சுப்ரபாரதி மணியன் கொடுத்தது. அவற்றில் உள்ள அசலான அக வெளிப்பாட்டை சுப்ரபாரதி மணியனின் உண்மையான வாசக மனம் அடையாளம் கண்டுகொண்டுள்ளதால் தான் அவை பிரசுரமாயின. அக்கவிதைகளில் பலவற்றில் வீட்டை தன்னை கொல்லும் எதிரியாகவே சுகந்தி சித்தரிக்கிறார். அவரோட கவிதைகள் எல்லாத்துலேயும் இந்த வீடு அப்படிங்கிறது எனது எதிரி அப்படிங்கிறாரு. பொதுவா நம்ம ஒரு சமூகத்துல வந்து ஒரு பழக்கம் சொல்லிட்டு இருக்கோம், வீடு தான் பெண்களின் உலகம், அழகியல் உலகம் அப்படின்னு சொல்லி. ஆனா பெரும்பாலான பெண்கள் தனக்கு எதிரியாக அந்த வீடே இருக்கிறதா அவங்க உணர்றாங்க. அதை பெரும்பாலானோருக்கு அது புரிதலும் இல்லை, அதை தெரிஞ்சுக்கிற முயற்சியும் யாரும் இறங்கல. ஆரம்ப கால கவிதைகளில் இருந்த கோர்வையான வெளிப்பாடு பின்னர் சாத்தியமாகவில்லை. சுகந்தியின் கவிதைகளில் துயருற்று நலிந்த ஒரு ஆத்மாவின் வாதைகள் எளிமையாக பதிவாகி இருக்கும். வெளியில சொல்ல முடியாத நிறைய இயக்கங்கள் அதுக்குள்ள இருக்கு. அக்காரணத்தால் தான் அவர் இன்னும் தமிழில் நினைவு கூறப்படுகிறார் என ஜெயமோகன் மதிப்பிடுகின்றார். அந்த ஏக்கம், அந்த துயரம், அதுதான் இன்னைக்கும் அவரை நம்ம நினைவுல வச்சுக்கிறதுக்கு செஞ்சிருக்கு அப்படிங்கிறாரு ஜெயமோகன். அந்த வரிகளில் ஏதோ ஒரு உண்மை இருக்கு, அதுவும் ஒரு குரல் தானே. மனச்சிக்கல் நிலையில்தான் அந்த உண்மையான கவிதை வர முடியும் என்ற எண்ணமும், அந்த நிலையில் அது தனி அனுபவம் அல்லது பிறரது அனுபவங்களின் தொகுப்பு தான் என சுப்ரபாரதி மணியன் கருதினார். சுகந்தியின் கவிதைகளின் தனித்துவம் ஒரு மாபெரும் புரட்சியை கூட தாழ்ந்த தொனியில் சொல்வது. ஒரு சாதாரண பெண் காய்கறி நறுக்கும் போது பகிரும் விஷயத்தை போல சுகந்தி தன் கவிதைகள் வழியாக பெண்ணின் பிரச்சனைகளை பகிர்ந்திருக்கிறார் என மண்குதிரை மதிப்பிடுகின்றார். ஒரு மாபெரும் புரட்சியை கூட ஒரு ஆண் சொல்றதுக்கும் பெண் சொல்றதுக்கும் வித்தியாசம் இருக்கு. பெண் சொல்றப்ப அது ஒரு சாதாரண விஷயம் மாதிரி, ஒரு காய்கறி நறுக்கிற மாதிரி அதை அவ்வளவு எளிதா சொல்லிட்டு போறாங்க, ரொம்ப தாழ்ந்த குரல்ல.
சுகந்தி வந்து அதே மாதிரிதான் ஒரு காய்கறி நறுக்கமா எப்படி ஒரு பெரிய புரட்சியை சொல்லக்கூடிய பெண்ணினம் தனது உளவியல் சிக்கலையும் அவ்வளவு எளிதா சொல்லிட்டு போறாங்க. அதனால அதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய ஆழமான கருத்து உண்மையான வாசகனுக்கு ஏதோ ஒரு விஷயத்த ஆழமா உணர்த்துற மாதிரி இருக்கு அப்படிங்கிறது மண்குதிரையோட கூற்று. மறைவு அப்படின்னு பார்க்குறப்ப தொடர்ந்து மனநோய் சிகிச்சையில் இருந்தார். இதய கோளாறால் பிப்ரவரி 11, 2009 காலமானார். நூல்கள் பட்டியல் அப்படின்னு பார்க்குறப்போ புதையுண்ட வாழ்க்கை அன்னம் வெளியீடு, மீண்டெழுதலின் ரகசியம் தமிழனி வெளியீடு. இத்துடன் சுகந்தி சுப்பிரமணியம் அவர்கள் குறித்த செய்திகளை நிறைவு செஞ்சுக்கலாம். இனிவரும் காலங்களில் UGTRB நியமன தேர்வுக்கான அனைத்து பாடப்பகுதிகளையும் தனித்தனியாக காட்சிப்படுத்த இருக்கிற அந்த காணொலிகள் அனைத்தையும் நீங்க பார்க்கணும் அப்படின்னா நம்ம தமிழாசிரியை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.